இது வந்து 9 ஐட்டம் சேர்ந்தது, ரசமாயி தான் இருக்கும். முடவாட்டு கிழங்கு, தூதுவளை, மொசு மொசுக்க, மூக்கரட்டை, வெந்தயக்கீரை, ஆவாரம்பூ, மடக்காத்தன், கரிசலாங்கண்ணி எல்லாம் வல்லார 9 மூலிகை போட்டிருப்பேன்.
இருக்கு செடி பண்ணிக்கிறேன்.
இது வந்து புது மாப்பிள்ளை அல்வான்னு இன்னொரு பேர் வச்சிருக்காங்க. இதான் போகர் சித்தர் முருகன் சிலை செஞ்சது. இது வந்து 10 வருஷம் எரிச்சா கல்லா மாறி. ஏன்னா செங்க கால வசமா எரிக்கணும். நம்ம ஒரு 50 நாளைக்கு சாப்பிட்டோம்னா பாறை மாதிரி ஆயிரும் உடம்பு. அதே மாதிரி சரக்கு சாப்பிட்றவங்களாம் முக்கியமா சாப்பிடணும். கல்லீரலை வந்து அப்படியே காப்பாற்றும். இப்போ நல்லா சரக்கு சாப்பிட்டு கல்லீரல் காலி ஆயிடுச்சு, சீக்கிரம் போய் சேர போறாருன்னா இன்னும் 4-5 வருஷம் சேர்த்து இருப்பாரு. கல்லீரலை வந்து காப்பாத்து நல்லா பசி எடுக்கும். இது வந்து நம்ம சப்பாத்தி கல்லி பழத்தோட ஜூஸ். இது வந்து கர்ப்பப்பை கட்டி, கேன்சர் கட்டி, யாராவது கேன்சர் வந்து சீக்கிரம் ஒரு வருஷத்துல இறந்து போயிடுவாங்க, ரொம்ப முத்திருச்சு போக போறாங்க அப்படின்னா இன்னொரு ஒரு வருஷத்துக்கு சேர்த்து இருக்கலாம் டெய்லி சாப்பிட்டா. இது வந்து இயற்கையான பழம் தான். நம்ம நார்மல் பழத்தை எதுக்கு சாப்பிடுறோம்? உடம்பு நல்லா எனர்ஜிக்காண்டி சாப்பிடுறோம். இது எதுக்கு சாப்பிடுறோம்னா அதோட 1000 பங்கு கூட. ஆவாரம்பு சட்னி. இது வந்து பிரண்டை சாப்பாடு. அப்புறம் வந்து சேப்பங்கிழங்கு மூலத்துக்கு நல்லது. முடவாட்டு கிழங்கு, மல்லி புதினா, தூதுவளை போட்டது. இது வந்து மிளகு தக்காளி வத்தல் சாப்பாடு. ஆவாரம்பூ, தூதுவளை, மிளகு தக்காளி, முருங்கைக்கீரை, முடக்கத்தாங்கீரை, துத்தி பூவு, என்னன்னா மூலிகை கடைக்கு தான் அனைத்தும் போட்டுருவேன். நின்றால் நீங்க என்னை பார்த்தாலே சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அண்ணன் நின்றால் நீங்க பாலில் கலக்கி அவர் கொடுத்துட்டாருன்னா அக்கா பேசுவாங்கன்னா, அக்கா வந்து அண்ணனுக்கு கொடுத்துட்டா அண்ணன் பேசிடுவாரு. முடி உதிராம இருக்க கோபுரம் தாங்கி முடி நீளமா முடியாத ஒரு முடிய முடியாத அளவுக்கு இவ்வளவு தூரத்துக்கு வளரும். ஏன் தலை வழுக்கையா இருக்குன்னு நினைக்காதீங்க. எங்க அப்பாவுக்கு இருந்தா மகளுக்கு இருக்காது. அது மாதிரி பொம்பளையாளுக்கு தான் அது முக்கியமானது. அந்த எண்ணெய் எனக்கு வழுக்க இருக்கு நீ தேய்யான்னு கமாண்ட்ல போட்டுறாங்க. கவுனி அரிசி கஞ்சினு. இது வந்து கரிசலாங்கண்ணி எப்பயுமே போட்டிருப்பேன். 48 நாள் சாப்பிட்டா பகல்ல நட்சத்திரம் தெரியும்னு வள்ளலார் சொல்லியிருக்காரு. அதனால டெய்லி கரிசலாங்கண்ணி போட்டுருவேன். ரெண்டாவது இந்த கவுனி அரிசி வந்து கொழுப்பு சத்தை குறைக்கும், கிட்னிக்கு நல்லது. கவுனி அரிசியில வந்து அரைச்சானா முழுசா போட்டா வேகாது, அதனால நான் அரைச்சு தான் போட்டிருப்பேன்.
சூப் சாப்பிட்டு சாப்பிடலாமா?
இது வந்து ஆவாரம்பூவும் தூதுவளையும் சேர்ந்த சார்.
சாப்பிடலாம், சாப்பிடலாம்.
ஆவாரம்பூவும் முருங்கைப்பூவும் முருங்கைக்கீரை சேர்ந்தது. இது வந்து 9 ஐட்டம் சேர்ந்தது.
வச்சு அதெல்லாம் தண்ணி குடிச்சிட்டு தான் மறு எதுவும் சாப்பிடக்கூடாது.
இது 9 ஐட்டம் சேர்ந்த சூப்பு. இது வந்து 9 ஐட்டம் சேர்ந்தது, ரசமாயி தான் இருக்கும். முடவாட்டு கிழங்கு, தூதுவளை, மொசு மொசுக்க, மூக்கரட்டை, வெந்தயக்கீரை, ஆவாரம்பூ, அதுபோக முடவாட்டுக்கு முடக்காத்தேன், கரிசலாங்கண்ணி எல்லாம் வல்லார 9 மூலிகை போட்டிருப்பேன்.
இருக்கு செடி பண்ணிக்கிறேன்.
இந்த இது வந்து மூக்கரட்டை என்ற புணர்வா, கிட்னியில உள்ள கழிவெல்லாம் கிளீன் பண்றது. இது வெறும் சாப்பிட்டா நாக்கு அரிக்கும், அதனால சூப்புல கலந்து தான் குடிக்கணும். இது சக்கரை கொல்லி. இது சாப்பிட்டா ஒரு மணி நேரத்துக்கு ஜீனி இருக்காது. சுகர் இருக்கிறவங்க தான் சாப்பிடணும். எல்லாரும் மித்தவங்க சாப்பிட்டா கிருகிருப்பு வந்துடும். இது வந்து கட்டுக்கோடி அல்வா. இது வந்து புது மாப்பிள்ளை அல்வான்னு இன்னொரு பேர் வச்சிருக்காங்க. ஆமா ஆமா, இந்த இருக்குல்ல கட்டுக்கொடி. இது வந்து நீரை கட்டும் மூலிகை. இது இதான் போகர் சித்தர் முருகன் சிலை செஞ்சது. வெறும் இலை தான் அச்சு நானா வச்சேன். எந்த அச்சில் ஊத்துறமோ அந்த அச்சா மாறிடும்.
இது வந்து 10 வருஷம் எரிச்சா கல்லா மாறிடும். எரிக்கணும்னா செங்க காலவாசமா எரிக்கணும். செங்க காலவாசமா இப்படியே அந்த அனல் காமிச்சிக்கிட்டே அதில் தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். அனல் காமிச்சோம்னா கல்லா மாறிடும். நம்ம ஒரு 50 நாளைக்கு சாப்பிட்டோம்னா பாறை மாதிரி ஆயிடும் உடம்பு. அதே மாதிரி சரக்கு சாப்பிட்றவங்களாம் முக்கியமா சாப்பிடணும். கல்லீரலை வந்து அப்படியே காப்பாற்றும். இப்போ நல்லா சரக்கு சாப்பிட்டு கல்லீரல் காலி ஆயிடுச்சு, சீக்கிரம் போய் சேர போறாருன்னா இன்னும் 4-5 வருஷம் சேர்த்து இருப்பாரு. அதே மாதிரி சரக்கு சாப்பிட்றவங்க வாரத்துல 4 நாளைக்கு சாப்பிட்டுக்கணும். கல்லீரலை வந்து காப்பாற்று, நல்லா பசி எடுக்கும். அது போக பொம்பளை ஆளுக்கு மாதவிடாய் கோளாறு மூலம் இன்னும் யூடியூப்ல சொல்லக்கூடாதுலாம் நிறையா இருக்கு. கட்டுக்கொடின்னு யூடியூப்ல போட்டு பார்க்க சொல்லுங்க. புது மாப்பிள்ளைகளுக்கும் முக்கியமா தேவைப்படும், மாதவிடாய் கோளாறுக்கு பொம்பளை ஆளுக்கும் தேவைப்படும். கல்லீரலை மூலம் காப்பாத்தாதான் முக்கியம். இது வந்து நம்ம சப்பாத்தி கல்லி பழத்தோட ஜூஸு. இந்த ஜூஸு இது வந்து கர்ப்பப்பை கட்டி, கேன்சர் கட்டி, யாராவது கேன்சர் வந்து சீக்கிரம் ஒரு வருஷத்துல இறந்து போயிடுவாங்க, ரொம்ப முத்திருச்சு போக போறாங்க அப்படின்னா இன்னொரு ஒரு வருஷத்துக்கு சேர்த்து இருக்கலாம் டெய்லி சாப்பிட்டா. இது வந்து இயற்கையான பழம் தான். நம்ம நார்மல் பழத்தை எதுக்கு சாப்பிட்றோம்? உடம்பு நல்லா எனர்ஜிக்காண்டி சாப்பிட்றோம். இது எதுக்கு சாப்பிட்றோம்னா அதோட 1000 பங்கு கூட. இது யதார்த்தமா முள்ளுல அதுவா முளைக்கிறது. பழங்கள் வந்து முளைக்க வச்சு முளைக்கிறாங்க, அதுவாகவும் முளைக்கும், அதை நம்ம சொல்லக்கூடாது. இது வந்து இயற்கை டிராகன் ஃப்ரூட்டு இதா இருக்குல்ல, இது இந்த டிராகன் ஃப்ரூட் உள்ள விற்கிறாங்கல்ல, இது இயற்கையா வருஷத்துல ஒரு தடவை தான் முளைக்கும். கோபுர கள்ளி பழம், கோபுர கள்ளி பழம் இது கிடைக்கிறதே கஷ்டம். அதுக்குள்ள இருக்கிறது தான் இதுலயும் இருக்கும். டிராகன் ஃப்ரூட் விற்கிறாங்கல்ல, அதுக்குள்ள இருக்கிறது தான் இதுவும் இருக்கும். ஆனா வருஷத்துல ஒரு தடவை தான் முளைக்கும், இன்னும் ஒரு மாசத்துக்கு தான் வரும். இது வந்து குறுக்கு வலிக்கு, நரம்புகளுக்கு நல்லது. இந்த அதோட போட்டோ நேற்று எடுத்திருக்கேன். அந்த பழத்தோட அந்த இருக்குல்ல, இதான் அந்த பழம். இதுதான் கோபுர கள்ளி. கோபுர கள்ளியில முளைக்கிறது இந்த பழம். இதெல்லாம் வருஷத்துல ஒரு தடவை தான் முளைக்கும், எல்லா நாளும் முளைக்காது. இந்த இருக்குல்ல பழம் தெரியுதா? இதெல்லாம் கிடைச்சா அவங்க ஊர் பக்கம் இருந்தா மாசத்துல இந்த மாசம் தான் முளைக்கும். நல்லா பிடிங்கி சாப்பிட சொல்லுங்க. ஆமா, அது வந்து குறுக்கு வலிக்கு நல்லது, நரம்புகளுக்கு நல்லது. இந்த அதோட பூவு, அதோட பூ கொத்து கொத்தா எல்லா இடத்துலயும் முளைக்கும் இப்பதான். இது வந்து அதுக்கு முன்னாடி முளைச்சனால கொஞ்சம் முத்தலை முளைச்சிருக்கு முதல்ல. இது வந்து அதுவா வந்த செடி, அதனால வேகமா முளைச்சிருச்சு. இது யாராவது வச்சு விட்டுருக்காங்க வேலிக்கு, அதனால இது அடுத்த மாசம் தான் முளைக்கும். அந்த பழம் தான் இது. இன்னும் ஒரு 3 வாரத்துக்கு வரும். அப்புறம் அடுத்த வருஷம் தான் வரும். இது இந்த இருக்குல்ல, சாப்பிட்டு பாருங்க, சும்மா சாப்பிட்டு பாருங்க. டிராகன் ஃப்ரூட் கடையில வாங்குவீங்கல்ல, வாங்கிறீங்களா? சாப்பிட்டு பாருங்க. டிராகன் ஃப்ரூட் அப்படியே உள்ள அதுல இருக்கிறதே இருக்கா? இது இயற்கையா முளைக்கிறது. அது வந்து ஒரு ஒட்டு போட்டோம்னா ஒரு பழத்துல முளைக்க வச்சோம்னா வேற வேற வச்சு முளைக்க வைப்பாங்களா அது. இது வந்து இயற்கையா முளைக்கிறது, அவ்வளவுதான் வித்தியாசம். அது போக 16 வகை 20 வகை போட்ட வடை போடுவேனே. ஆவாரம் பூ, தூதுவளை, மிளகு தக்காளி, முருங்கைக்கீரை, முடக்கத்தாங்கீரை, துத்தி பூ எல்லாமே. இன்னைக்கு வந்து மூலிகை கம்மி தான். என்னன்னா மூலிகை கடைக்கு தான் அனைத்தும் போட்டுருவேன். அது போக ஆவாரம் பூ சாம்பார், ஆவாரம்பு சாம்பார், ஆவாரம்பு சட்னி, ஆவாரம்பு சட்னி. இது வந்து பிரண்டை சாப்பாடு. அப்புறம் வந்து சேப்பங்கிழங்கு, இந்த இருக்குல்ல சேப்பங்கிழங்கு மூலத்துக்கு நல்லது. சேப்பங்கிழங்கு பொரியல். இது வேணா சாப்பாட்டுக்கு வேணா கொஞ்சம் வைப்போம், மூலத்துக்கு நல்லது. இது வந்து முடவாட்டு கிழங்கு, மல்லி புதினா தூதுவளை போட்டது.
எப்பா சுண்டல் ஒரு 50 ரூபாய்க்கு இருந்துச்சுப்பா.
இது வந்து மிளகு தக்காளி வத்தல் சாப்பாடு. வத்தல் நல்லெண்ணெய் குடல் புண்ணு சாப்பிட்றது.
40, 90 அவருக்கு.
இது பாவக்காய் சாப்பாடு.
ஒரு பாலா
இன்னைக்கு சண்டே நேரம் கொஞ்சம் கம்மியா இருக்கு, இல்லை இன்னும் 20 ஐட்டம் வரும்.
100 ரூபாப்பா.
இது கோவக்காய் சாப்பாடு. கோவக்காய் காய் இருக்குல்ல, கோவக்காய் சாப்பாடு. இது வெந்தயக்களி பார்சலு, சாப்பிட்றோன்னா தனியா இருக்கு. இது தூதுவளையும் ஆவாரமும் சேர்ந்த தோசை. இது வந்து சப்பாத்தி களி. இது இப்போ கொஞ்சம் பழசா தான் இருக்கு. நாங்கள் 4 5 நாள் லீவ் போட்டதுனால பழசா இருக்கு. இல்லைன்னா இன்னும் ஃப்ரெஷ்ஷாக பிடிங்கி வச்சிருப்போம். இதான் கோபுர களி நான் சொன்னேன்ல உங்கள்கிட்ட. இயற்கை டிராகன். இதுனா காயினா 2-3 நாளைக்கு வச்சுக்கலாம்னே, பழம்னா இன்னைக்கே சாப்பிடணும்னே. அதானே, அதனால அதானே அதோட இது. இந்த இது மொடவாட்டு கிழங்கு, இதுல தான் சூப் போட்டிருக்கோம். இந்த இது இஞ்சி மாதிரி தான் இருக்கும். இந்த இருக்க நிறைய பேர் பார்த்தாலே இந்த கிழங்கை பார்த்தாலே பயப்படுவாங்க. இஞ்சி தட்டி போடுற மாதிரி இவ்வளோ இவ்வளோ தட்டி போட்டு ரசம் வச்சு சாப்பிட்டாங்கன்னா கை கால் இழுக்கிறவங்க இஞ்சி தட்டி போடுற மாதிரி தட்டி ரசம் வைக்கிறதுக்கு எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் உப்பை மட்டும் போடாம போட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. அது உப்பு போட்டால் பிரச்சனை கிடையாது. ரசம் வச்சு சாப்பிட்டா கை கால் இழுக்கிறவங்க, நரம்புகள் பிடிக்கிறவங்க, கால் வலிக்கிறவங்கலாம் சாப்பிடலாம். முடக்கமான காலவே ஆட்ட வச்சிடும். இது வந்து முள்ளு கத்திரி, முள்ளு கத்திரிக்காய். இதுல குழம்பு நாங்கள் இதுலயும் சாப்பாடு வைப்போம். முள்ளு கத்திரிக்காய். இதுல இன்னொரு கண்ட கத்திரிக்காய் இருக்கு, அதுவும் வைப்போம். கண்டங்கத்திரி சாப்பாடும் வைப்போம். இது வந்து மயிலோசனை. வீட்டுல சண்டை சச்சரவு வந்துச்சுன்னா மயிலோசனை வீட்டுல வச்சுக்கிட்டோம்னா பையில இருந்தா பர்ஸ்ல இருந்தா செல்லு இருக்குல்ல, அண்ணே செல்லாங்கண்ணே, நான் வீட்டுல சந்தோஷமா தான் இருக்கோம்.
கோவக்காய் கொலஸ்ட்ராலுக்கு.
பின்னாடி வச்சுக்கிட்டாங்கன்னா சண்டை சச்சரவு வராது. மயிலோசனை அது பேர். இந்த இது மயில் ஏதோ கீழே கிடந்ததை எடுத்து வச்சிருக்கேன்.
ஆமாண்ணே,
அது போக இந்த நிண்டால் சினிங்கி இருக்கு. நிண்டால் சினிங்கி வீட்டுல அக்கா பேசாம இருந்தாங்கன்னா ஒன்னாயிக்கலாம்.
இந்தாங்க. என்னண்ணே?
நிண்டால் சினிங்க என்னை பார்த்தாலே சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அண்ணன் நிண்டால் சினிங்க பாலில் கலக்கி அவர் கொடுத்துட்டாருன்னா அக்கா பேசிடுவாங்கன்னா, அக்கா வந்து அண்ணனுக்கு கொடுத்துட்டா அண்ணன் பேசிடுவாரு. அதுபோக கால்வலி வாதமடைக்கு தைலம் இருக்கு. வாதமடைக்கு சித்தாமுட்டி, சித்தாமுட்டினா சீற்றம் இல்லாத முட்டி, சிற்றா முட்டினா சீற்றம் இல்லாத முட்டி, பேரா முட்டி எல்லாம் இருக்கு. அதுக்கு பூரா அந்த இலை இருக்கு, வைத்தியர்களுக்கு தெரியும். சித்தாமுட்டி இலை, பேராமுட்டி இலை, வாத நாராயண, வாதமடைக்கு, முடக்கத்தான் எல்லாத்துலேயுமே அர்த்தம் இருக்கும். சீற்றம் இல்லாத முட்டி வா எல்லாத்தையும் போட்டு காய்ச்சுவோம். அது போக கருப்பு ஊமத்தை இதெல்லாம் போட்டு பச்சை கற்பூரம், இழுப்பெண்ணெய், கடுகெண்ணெய், நல்லெண்ணெய் எல்லாம் போட்டு காய்ச்சுவோம். கால்வலி தைலம். முடியார் குந்தல், கோபுரம் நாயி, சித்தகத்தி பூ, செம்பருத்தி பூ, கரிசலாங்கண்ணி, அவுரி, மருதாணி இதெல்லாம் போட்ட என்ன நாளைக்கு வருது. முடி உதிராம இருக்கா கோபுரம் தாங்கி. முடி நீளமா முடியாத ஒரு முடிய முடியாத அளவுக்கு இவ்வளவு தூரத்துக்கு வளரும். அதான் முடியாத ஒரு கூந்தல் இருக்கு. ஏன் தலை வழுக்கையா இருக்குன்னு நினைக்காதீங்க. எங்க அப்பாவுக்கு இருந்தா மகளுக்கு இருக்காது. அது மாதிரி பொம்பளையாளுக்கு தான் அது முக்கியமானது அந்த எண்ணெய்.
இப்போ அப்பா மகன் இருக்கு, ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி இருக்காங்கன்னா பொம்பளை ஆளுக்கு வழுக்க வராது, அவங்களுக்கு எப்பயும் நார்மலாக தான் இருக்கும். ஆம்பளை ஆளுக்கு தான் வழுக்க வரும். எனக்கு வழுக்க இருக்கு, நீ தேய்யான்னு கமாண்ட்ல போட்டுறாங்க. சரியா? இது சதாவரின்னு இன்னொரு பேர் இருக்கு. அண்ணே கரண்டி வெறும் கரண்டி இருக்கானே, இந்த தண்ணீர் விட்டான் பாலுல இந்த பாதாம் பிசின் ரத்தம் விடுறதுக்கு இந்த தண்ணீர் விட்டான்னு நாட்டு சர்க்கரையை போட்டு கொடுப்போம். அது தண்ணீர் விட்டான்னு ஏன் சொல்றாங்கன்னா நரம்பு நல்லா வேலை செய்யறதுக்கு. இன்னொரு பேர் சதாவரி. இந்த செடியே மேலே தலைமுடி தான் இருக்கும், கீழே வந்து எத்தனை வேர் இருக்குன்னு எண்ண முடியாது. பனை மரம் மாதிரி 72,000 நரம்புகளையும் பலப்படுத்தும். அந்த கிழங்குல தண்ணி வரும், அதான் தண்ணீர் விட்டான் கிழங்கு. இன்னொரு பேர் சதாவரி. சதாவரி இந்த பால்லாம் நான் வைக்கிறேன். இன்னொரு அமுக்குரா பாலும் வைக்க வேண்டியிருக்கு. அமுக்குரா உடம்பு வசதிக்கு நல்லது. அமுக்குரா அதுவும் அர்த்தம் ஒரு 4 தடவை சொல்லி பாருங்க. அமுக்குரா அமுக்குரா அஸ்வகாந்த்னு இன்னொரு பேர். உடம்பு வசதிக்கு 3 ரோஸ்ல போடுறாங்கல்ல, உடம்பு வசதிக்காதான் அது.